Varun, Varun, டேய் டேய் வருண், டேய் வருண், டேய் வருண், டேய் வருண், வருண், டேய்.
ஏ மச்சான்,
அங்க அப்பாவுக்கு உடம்புக்கு முடியலடா.
இப்ப நான் எங்க முடியாம தான்டா இருக்கேன்.
டேய் அப்பா உன்னை பார்க்கணும்னு சொன்னாருடா.
நான் அவளை பார்த்தேன் ஆகணும்டா.
டேய் அப்பாவை இப்ப பார்க்கலன்னா அப்புறம் எப்பவும் பார்க்க முடியாதுடா.
ஆமா, அவளை என்னால எப்பவும் பார்க்க முடியாது.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையாடா? எந்திரிடா, எந்திரி, எந்திரி.
எந்திரி எந்திரிடா.
நான் உன்னோட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் இப்ப கூட உன்கிட்ட பேசலன்னு சொன்னா மறுபடியும் உன்கிட்ட பேச எப்பவுமே வாய்ப்பு கிடைக்காத உன தோணுது. எனக்கு எனக்கு உன் மேல கோபம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, அப்படிதானே நினைக்கிற? உன் மேல கோபம் இல்ல, பயம். பையன் பெரிய ஆளா வரணும்னு ஆசைப்பட்டேனே தவிர ஆசைக்காக கட்டாயப்படுத்தல. ஆசை மட்டும் இல்லடா, அது என்னோட கடமைடா.
ஆனா ஒண்ணு, மனுஷனுக்கு ரெண்டு வாய்ப்பு மட்டும்தான் கிடைக்கும். ஒன்னு தோத்தவனுக்கு, ஜெயிச்சவனுக்கு ஓட்டத்தோட வேகம் தெரிஞ்சிருக்கு. தோத்து போனவன் ஜெயிக்கணுங்கிற லட்சியத்தோட ஓடணும். அந்த ஓட்டத்துக்கு பின்னாடி ஜெயிக்கணும், ஜெயிக்கணும், ஜெயிச்சாகணும்.
அம்மா, கடைக்கு போயிட்டு வரேன்.
ம்.
என் அப்பா எப்பவும் சொல்லுவாரு, ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு எய்ம் இருக்கணும்னு. இப்ப நான் கூட அதான்டா சொல்றேன், ஒவ்வொரு எய்முக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்கணும். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் என் லைஃபோட எய்ம், என் எய்மோட பர்பஸ் தெரியலடா.
டேய் வருண்,
டேய் வருண், அந்த சீனு கிடைச்சிட்டான்டா.
ஏன்டா இப்படி பண்ண? எதுக்காகடா பண்ண?
பிரீத்திக்காக பண்ணடா, பிரீத்திக்காக பண்ண. பிரீத்தி, நீயும் லவ் பண்ண, நானும் லவ் பண்ண. நீ தைரியம் இருந்ததால எக்ஸ்பிரஸ் பண்ணிட்ட. எனக்கு தைரியம் இல்லடா, சொல்லாமலே விட்டுட்டேன். ஆனா உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லும் போது ஹாப்பியா ஃபீல் பண்ணடா. எதுக்காகனா எப்படியாவது அவகிட்ட லவ் சொல்ல முடியாதுங்கிற ஆசை இல்ல. ஆனா அவ என்னைக்கு உனக்கு ஆட்டோல இருந்து லெட்டர் தூக்கி போட்டாலோ அன்னைக்கு அன்னைக்கு உயிரே போன மாதிரி இருந்துச்சுடா. உன்கிட்ட லவ் சொன்னதுல இருந்து, அன்னையில இருந்து, அந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு எனக்கு பைத்தியமே பிடிச்சிச்சுடா. லவ்வுக்காக தியாகம் செய்யறதை விட மோசம் பண்றதே சரி. லவ்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் தான் உண்மையான காதலன்டா. அப்பல இருந்து உங்க ரெண்டு பேரும் டிஃபரன்ஸையும் பிளான் பண்ணி பிரிச்சு விட்டேன்டா. இந்த பிளான்ல பிரீத்திக்கு உன்னை விட நான் தான் பெட்டர். அதுக்காக தான் இப்படி பண்ண, பிரீத்திக்காக பண்ண.
உனக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஞாபகம் வரலையாடா?
யாரும் ஞாபகம் வரல, எதுவும் ஞாபகத்துக்கு வரல. என் பிரீத்தி, என் லவ். இவன் பேசுறதெல்லாம் கேட்கும் போது அப்படியே எனக்கு எரிச்சலா வருதுடா. பேசாம இவனை கொன்னுடலாம்.
அவனை கொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என்ன கொல்லணும். எஸ், நாங்க பண்ணது தப்புன்னா அதை நான் தான் பண்ணேன்.
அப்படின்னா நீ பண்ணது தப்புன்னு இப்ப கூட நினைக்கலையா?
அப்படி எப்பவும் நினைக்க மாட்டேன்.
இப்படி மொத்தமா மாறிட்டே பிரீத்தி. நான் என்ன தப்பு பண்ண?
தெரியாதா, நான் உனக்கு I love you சொல்றதுக்கு முன்னாடி நீ என்ன லைஃப் லாங் லவ் பண்ணுவியான்னு கேட்டேன். கேட்டனா இல்லையா
நான் உன்னை லவ் பண்றேன்னு தெரியாத உனக்கு?
அப்படின்னு நீ தான் சொல்லிட்டு இருக்க. முதல்ல உன் வாழ்க்கையில நான் தான் முக்கியமா இருக்கணும். எனக்காக எது வேணாலும் பண்ணணும், எதுனாலும் விட்டு வரணும். ஆனா உன்னை நான் ஈஸியா லவ் பண்ணதுனால என்னோட மதிப்பு குறைஞ்சு போச்சு. உன் அப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது நீ என்கிட்ட ஷேர் பண்ணல. எனக்கு ஜுரம் வந்தப்போ உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா நீ கேர்லெஸ்ஸா விட்டு போயிட்ட. போலீஸ் கிட்ட உன்னோட ஆம்பளை திமிரை காட்டினே தவிர ஒரு பொண்ணா அந்த இடத்துல நீ என்ன மதிக்கவே இல்லை. ஆனா சீனு அப்படி இல்லை. எனக்கு ஷேரிங், கேரிங், செக்யூரிட்டி எப்பவும் கொடுப்பான். எப்பவும் கொடுத்துட்டே இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்தான்.
ஓகேவா? Hey, one second one second one second. இந்த உனக்கு கோல்டா? இந்த டேப்லெட் போடு.
அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பையே ஏமாத்திட்டான், உன்னை ஏமாத்த மாட்டானா?
மாட்டான். எதுக்காக இப்படிலாம் சொல்றேன்னா, எனக்காக தான் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டான், எங்களோட லவ்க்காக தான் ஏமாத்தினான்.
பாத்தியாடா எப்படி பேசுறான்னு? இவள முதல்ல கொண்டாந்தாண்டா சரியா வரும்.
டேய் நீருடா, என்ன சொன்ன? நான் மாறிட்டேன்னு தானே? Yes, you right. ஆனா ஒரு சின்ன கரெக்ஷன், நான் மாறல, மறந்துட்டேன். 2 வருஷமா உன் பின்னாடி பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சதுக்கு உன்னை நான் தேடி தேடி லவ் பண்ண மென்டாலிட்டியை மறந்துட்டேன். யாராவது நீயே இம்பார்ட்டன்ட், நீயே கிரேட்னு சொன்ன அவங்களுக்காக நீ உன் டிசிஷனே மாத்திக்கிற. அந்த சின்ன விஷயத்த மறந்து போயிட்ட. உனக்கு என்னை விட பெரிய ஆளா இருந்தா, என்னை விட பெருசா தெரிஞ்சா, அவதான் உனக்கு முக்கியம்னு நினைச்சா, என்னால இதை நம்ப முடியல. தப்பு எந்ததான்?
மச்சான் என்னடா பேசுற நீ?
கரெக்ட் தானடா? See, she's happy. ஆனா கொஞ்சம் கூட, கொஞ்சம் கூட வருத்தம் இல்லடா. விட்டுருங்கடா.
இவன் என்ன பண்றது?
இவன் உயிரோட இருந்தாதான் பிரீத்தி ஹாப்பியா இருப்பா. பிரீத்தி ஹாப்பியா இருக்கணும்னா இவன் உயிரோட இருக்கணும். இவன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பண்ண துரோகத்தை மறந்துருங்கடா. போய் வாழ்றா.
என்னடா அவனை அப்படியே விட்டுட்ட? நானா இருந்தா வெட்டி இருப்பேன்.
டேய் மச்சான், ஃப்ரெண்ட்ஸுக்கு துரோகம் பண்றான்னு பசங்களை வெட்டுறது சரினா, தப்பு நடந்து ஒரு வாரம் 6 மாசத்துல அது கேஷுவல் ஆயிடும்டா. ஊருக்குள்ள நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்குதுடா. லவ் பண்ண பொண்ணு நம்மளுக்கு கிடைக்கலனாலும் அவன் நல்லா இருக்கணும்டா அப்படி நினைச்சு ஃபீல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்க பசங்க எல்லாருக்கும் அவனுங்களாம் நல்லா இருக்கணும் மச்சான். வாங்கடா.
ஒருத்தனுக்கு பொண்ணு பிறந்தா எவன் என்ன செய்வானோன்னு பயமா இருக்கும். ஆனா இப்போ அவ என்ன பண்ணுவாளோன்னு பயமா இருக்கு. ஹைஸ்கூல்லயே ஆரம்பமாயிடுது இந்த லவ் எல்லாம். ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வர பொண்ணுங்களுக்கு இவ எப்ப எந்த குடும்பத்தை அழிக்க போறாளோன்னு பயப்படுற அப்பா இருக்காங்களா? ஃப்ரெண்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிற தங்கச்சி எப்ப எந்த பாய் ஃப்ரெண்டோட ஓடி போவான்னு நினைக்கிற அண்ணங்காரனுங்க இருக்கானுங்களா? அட, தன் தோள் மேல கைய போட்டிருக்கிற தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு தனக்கு தெரியாம வேற எவனுக்கும் சீக்கிரட்டா மெசேஜ் அனுப்புறாளோ அப்படின்னு நினைக்கிற பாய் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? எப்ப என்ன பண்ணுவாளுங்கன்னே தெரியல. ஒரு பொண்ணை பெத்த அப்பனா நான் இப்படி பேசக்கூடாது, I'm sorry. ஆனா அதுல தப்பு இல்ல. எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல.
ஆனா என் பொண்ணு மாதிரி இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்களோன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. பெத்த பொண்ண கொன்னுடலாம் நினைச்சிட்டு இருந்தேன், ச்சே செத்துட்டான்னு விட்டுட்டேன். ஆனா அவன் நல்லவன். பிரீத்தி சொன்ன ரீசன்ஸ்க்கு எப்பவுமே நான் கன்வின்ஸ் ஆகலங்க. ஆனா பிரீத்தி சொன்னதுக்கு அவன் கன்வின்ஸ் ஆயிட்டான். என் பொண்ணு எவ்வளவு நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. ஆனா அவனை கல்யாணம் பண்ணிருந்தா அவன் 100 வருஷம் சந்தோஷமா வாழுவான்னு நான் உறுதியா சொல்லுவேன். உனக்கு 100% கேரிங், ஷேரிங், செக்யூரிட்டி எல்லாம் கொடுக்க அவன் தயாரா இருக்கான். அதை நீ நம்புறியா இல்லையோ, நான் அதை 100% நம்புறேன். Decision is yours.
லைஃப்ல சில விஷயங்களை மறக்க கூடாது, சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க கூடாது. பிரீத்திய மறந்துரு, என்ன ஞாபகம் வச்சுக்கோ. அமெரிக்கா கேன்சல், ஜாப் கூட கேன்சல். நீ, நானு, அத்தை, நம்ம ஷாப்பு, அவ்வளவுதான். எனக்கு போதும்.
நீ அமெரிக்காக்கு போ.
நான் போக மாட்டேன்.
நான் தான் சொல்றேன்ல, போ.
நான் தான் சொல்றேன்ல, போக மாட்டேன்.
நீ காம்ப்ரமைஸ்ல ஆக தேவையில்ல,
நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன்.
அதெல்லாம் வேண்டாம்.
இங்க பாரு, அடி வேணுமா உனக்கு? இவ்வளவு நாள் இருந்ததே போதும். எனக்கு 1% டவுட் கூட இல்லை. 100% கிளாரிட்டியோட நான் சொல்றேன். I love you.
என்னதான் இருந்தாலும் இந்த பொண்ணுங்களாம் கிரேட் பாஸ். நம்ம லைஃப்ல லவ் ஸ்டோரி இருந்தாலும் நம்மள லவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம கேர்ள் ஃப்ரெண்டுக்கு லவ் ஸ்டோரி இருந்தா நம்ம லவ் பண்ணுவோம், விட்டு போயிட மாட்டோம். அதனாலதான் பொண்ணுங்களாம் கிரேட் பாஸ்.
உன் தேடலின் கண்ணிமையாய் உன் கூடவே என்றும் வருவேன். நீ பாரடி நான் வருவேன். பயணம் தொடர்வோம் வெண்ணிலவே. தூரம் தூரம் போகும் கணம் நானும் மறித்தே போவேன். நிஜமாய் நீயும் நானும் ஒன்றாய் இணைந்து உயிரில் கரைந்து இசையாய் வாழ்வோமா. பெண்ணே நீ எதிரில் வா, நீ வந்த பகலிலே கனா.
தொடாதே பேசாதே, நீ நின்றால் அதுவே போதும். உன் மௌன வார்த்தைகள் புது கவிதை, நீ நான் ஒன்றே. இந்த தியான நிலையினில் வருவாயா, மனம் தருவாயா? பெண்ணே நீ எதிரில் வா, நீ வந்த பகலிலே காணா. தொடாதே பேசாதே, நீ நின்றால் அதுவே போதும்.